விஜய் ஃபோன் பண்ணுறாரு, காவேரி கிட்ட பேசுகிறாரு. இங்கே பாரு காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. எதுக்கு இப்படி அழுதுட்ருக்க, என்னடி நினச்ச, என்னை விட்டுட்டு போகணும் தானே நினச்ச, அதனால தானே என்கிட்ட நீ பேசல, உனக்கு நான் எவ்வளோ டைம் கொடுத்தேன், அப்போ கூட நீ என்னை ஏற்றுக்கிற மனநிலையிலே இல்லை இல்லை இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னை விட்டுட்டு நான் வந்துட்டேன் சரியா, இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி ஃபோனை கட் பண்ணிவிட்டு அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. விஜய் வராரு உள்ளே. வந்தவொடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கங்கா கூப்பிடுறாரு. ஐயே காவேரி, விஜய் வீட்டுக்கு வந்திருக்காரு, வந்து பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜய் உள்ளே வராரு. வந்த உடனே காவேரி ஓடி வராங்க. அப்படியே பாசத்தில் போய் ஹக் பண்ணிக்கலாம் போல இருக்கு. ஆனால் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படியே சாரதாவை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக அழறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. விஜய் உள்ளே வராரு. வந்த உடனே கேட்குறாரு, இங்கே பாருங்க, நான் தான் உங்களை வர சொன்னேன், இங்கே நல்லா தெரிஞ்சுக்கங்க, பணம் என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கீங்க, என் பொண்ணு நடிக்க தான் வந்திருக்கா, இப்போ அவள் மாசமாக இருக்கான்னு சொல்கிறா. இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என் மனசுக்குள்ளே என்னென்னவோ என்ன ஓடுது, எதுக்காக இப்படி பண்ணீங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்றைக்கி என் பொண்ணு ஏமாந்து நின்றுட்டுருக்கா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு ஏமாந்து நின்றுட்டு இருக்காளா, அவள் என் பொண்டாட்டி, நான் மனசார அவள் கூட வாழ்ந்திருக்கேன், அவள் வயிற்றுல குழந்தையும் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும், அதனால் நான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி வந்து மன்னிப்பு கேட்டேன், ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. என் பொண்ணு ஏமாந்தது உண்மைதான்ப்பா, இப்போது என் பொண்ணை வந்து உங்கள் வீட்டில் வாழ வச்சா கூட உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் என்ன தெரியுமா பேசுவாங்க, பணத்துக்காக தான் அவள் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதை கேட்டோன்னே எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. நீங்களாவது சொல்லுங்க குமரன், நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க சாரதா, எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சொல்லுங்க, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு விஜய் அப்படியே சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சாரதா சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் பாட்டி உங்கள் சித்தி ரெண்டு பேருமே இங்கே வந்தாங்க, வந்து டிவோர்ஸ் டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, உங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. பயங்கரமாக கோவம் வருது, அவ்வளோ கோவம் வருது. ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, அதனால தான் காவேரி என்னை விட்டு விலகி போகணும்னு நினச்சாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாருங்கள், என் பொண்டாட்டி என் கூட தான் வாழணும், இனி என் பொண்டாட்டி நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், யார் சொன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எதுவாக இருந்தாலும் நான் நீங்கள் போய் வீட்டில் ஒரு வாட்டி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. சரி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு விஜய் வீட்டுக்கு போகிறாரு. பார்த்தா அவங்க சித்தி சித்தப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. விஜய் அப்படியே கோவமாக போகிறாரு, போய் கத்துறாரு. பாட்டி எவ்வளோ தைரியம் தான் காவேரி என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அவள் என் பொண்டாட்டி வயிற்றுல குழந்தைய வச்சிட்ருக்கா, எங்கள் ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நினச்சிங்கல்ல அப்படின்னு அப்படியே கத்துறாரு. உடனே அவங்க சித்தியும் சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பேசவே பேசாதீங்க சித்தி. நீங்கள் காவேரி வீட்டில் போய் என்ன சொன்னீங்க? நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன், சைன் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க சித்தப்பா பேசுகிறாரு. சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வெளியே போகிறாரு. நீ வெளியே போ, நீ இங்கே இருக்கவே கூடாது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் என்ன வந்து என்னையும் என் பொண்டாட்டியை பிரிக்கணும்னு நினைப்பு நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் அப்படியே வெளியே விடுறாங்க. பாட்டி தாத்தா எல்லாருமே சொல்கிறாங்க, இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தாக்கு அப்படியே கோவமாக வருது, நீ எதுக்காக கல்யாணம் இப்படிலாம் பண்ண, அதுவும் பேரன் நம்ம பேரன் அவன் அவன் பொண்டாட்டி பிரிக்கணும்னு எதுக்கு நினச்ச அப்படின்னு தாத்தா அப்படியே கத்துறாரு. பயங்கரமாக அங்கே கத்திட்டு இருக்காரு.